அனைவருக்கும் வணக்கம். அரசு பணிதான் என்னுடைய இலக்கு, அரசு பணிதான் என்னுடைய குறிக்கோள் என்று தேர்வுக்கு தயாராகி கொண்டிருக்கும் மாணவர்கள் தயவு செய்து கூர்ந்து கவனியுங்கள். அதாவது என்ன சொல்ல வரேன்னா, 2024ஆம் ஆண்டு வரைக்கும் எனக்கு அரசு பணி தான், ஆனால் நான் எந்த வேலையும் செய்ய மாட்டேன், எனக்கு வேலை வேணும். நான் முழு முயற்சியோட படிக்க மாட்டேன், எனக்கு வேலை வேணும். நான் முழுசா தொடர் முயற்சி எடுக்க மாட்டேன், எனக்கு வேலை வேணும். எனக்கு அந்த பிரச்சனை இருக்கு, இந்த பிரச்சனை இருக்கு, இந்த காரணம் அந்த காரணம். தோல்விக்கும் வெற்றிக்கும் முன்னாடி எவன் ஒருவன் காரணத்தை தேடுகிறானோ அவன் தோல்வியை மட்டுமே நாடி செல்வான். அவனை தோல்வி மட்டுமே நெருங்கி வரும். போட்டி களத்திற்கு செல்வதற்கு முன்னாடி எனக்கு இந்த காரணம் இருக்கு, அந்த காரணம் இருக்கு, எனக்கு இந்த கஷ்டம் இருக்கு, எனக்கு எப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்கு, என்னால எந்த விதமான போட்டி தேர்வுக்கும் தயாராக முடியுமோ முடியாதோ அப்படின்னு சந்தேகத்துல ஒரு குழப்பத்துல யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அவங்களுக்கு போட்டி தேர்வும் அரசு பணியும் ஒரு எட்டாக்கனியாக மட்டுமே தான் இருக்கும். நான் அடையவன், என்னால முடியும், நிச்சயமா நான் இதை பண்ணுவேன், இது என்னுடைய எனக்குன்னு வந்து சேர வேண்டிய ஒரு வேலை, நான் இதை நிச்சயமா அடைந்தே தீருவேன். யாரெல்லாம் முழு முயற்சியோட, தொடர் முயற்சியோட, விடாமுயற்சியோட, தன்னம்பிக்கையோட கடின உழைப்பை யார் செலுத்துகிறாரோ அவருக்கு மட்டுமே இந்த வெற்றி கனி என்பது கிடைக்கும். ஒரு விஷயம் சொல்ல போனா, ஓதல் வேண்டும் ஒளிமாழ்கும் செய்வினை ஆதும் என்னும் அவர். ஓதல் வேண்டும் ஒளிமாழ்கும் செய்வினை ஆதும் என்னும் அவர் அப்படின்ற திருக்குறள் என்ன சொல்ல வராங்கன்னா, நீங்க வாழ்வில உயர்ந்த நிலையை அடைய வேண்டும் என்று நினைப்பவர்களாகிய எனில் உங்களுடைய புகழையோ உங்களுடைய செயலையோ உங்களுடைய முயற்சியையோ கெடுக்கும் எந்த செயல்களையும் தூக்கி மடியில் வைத்துக் கொள்ளக்கூடாது, அதை புறம் தள்ள வேண்டும். இந்த பொருளுக்கான அர்த்தம் நான் எதை சொல்ல வரேன் அப்படின்னா, ஒரு காரணத்தை முன்னே சொல்லிட்டேன். என்னன்னா, எனக்கான சூழ்நிலை சரியில்லை, எனக்கான ஃபேமிலி பேக்ரவுண்டு சரியில்லைன்ற காரணத்தை கொட்டிக்கு வச்சுட்டு ஆடக்கூடாது. ரெண்டாவது முழு முக்கியமானது, ஃபோனை கையில வச்சுக்கிட்டு இருக்கக்கூடாது. ஏன்னா படிக்கிறதுக்கு மட்டும்தான் நம்ம அந்த ஃபோனை யூஸ் பண்ணணும். நம்ம வேலை வாங்குற வரைக்கும் நம்ம ஃபோனில் இருக்க சமூக வலைத்தளங்கள்ல எந்த சமூக வலைத்தளம் நமக்கு பயன்பாடாக இருக்கோ அதை மட்டும் தான் நம்ம ஃபோனில் வச்சுக்கணும். அதுக்கு மட்டும்தான் நீங்கள் ஃபோனை பயன்படுத்தணும். எந்த சேனலாக இருந்தாலும், எப்பேற்பட்ட சேனலாக இருந்தாலும் அதை நீங்கள் என்ன பண்ணிடணும், அன்சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிடணும். அது உங்களுக்கு பிடிச்ச நியூஸ் சேனலாக இருக்கலாம், இல்லை உங்களுக்கு பிடிச்ச பொழுதுபோக்கு சேனலாக இருக்கலாம், எல்லாத்தையுமே பண்ணுங்க. ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, படிக்கிறதுக்கு நம்ம ஃபோன் எடுப்போம், இல்லை நல்ல பெருசாக கொட்டை எழுத்துல உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான வசனங்கள் இருக்கு. ஒன்று உங்களுக்கு பிடிச்ச தலைவராக இருக்கலாம், ஒன்று உங்களுக்கு பிடிச்ச நடிகராக இருக்கலாம், இல்லை உங்களுக்கு பிடிச்ச அதாவது காமெடி ஒரு அட்ராக்டிவான சீனாக கூட இருக்கலாம். அந்த மாதிரி செய்திகளை நீங்கள் பார்த்த உடனே என்ன ஆகுதுன்னா, உடனே நம்ம ஒரு 10 நிமிஷம் போய் பார்த்துட்டு வரோம்னு உட்காரும். அதுலேயே நம்மளுடைய காலங்கள் நம்மளுடைய நேரங்கள் தள்ளி போய்கிட்டே இருக்கும். ஸோ அப்படி நீங்கள் போயிட்டீங்க அப்படின்னா நிச்சயமா அடுத்த ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்துக்கு நீங்கள் அதுலேருந்து வர முடியாது. போட்டித் தேர்வை பொறுத்த வரைக்கும் கடின உழைப்பும் விடாமுயற்சியும் தொடர் முயற்சியும் நேர மேலாண்மையும் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த 5-6 விஷயத்தை நீங்க தவிர்த்துட்டீங்க அப்படின்னா, புரியுதுங்களா, அந்த திருக்குறள் எப்படி சொல்றாங்களோ அந்த மாதிரி திருக்குறள்ல திருவள்ளுவர் என்ன விஷயத்த சொல்லியிருக்கிறாங்களோ, நம்ம வாழ்வில உயர நினைக்கிறோம்னா நம்மளை கெடுக்கக்கூடிய அந்த செயல்களை நம்ம புறம் தள்ள வேண்டும். அதுக்கப்புறம் நீங்க எப்படி வேணாலும் அந்த மாதிரி எப்படி வேணாலும் நீங்க எப்படி எந்த போன வேணாலும் எப்படி எவ்வளோ ரூபாய் போல வேணாலும் நீங்க பயன்படுத்தலாம். நமக்கு பணி, அரசு பணி, அதுக்கப்புறம் மாதம் மாதம் ஊதியம் வரும். அந்த மாத ஊதியத்தை வச்சு நம்மளுடைய வாழ்க்கையை அடுத்த கட்ட நிலைமைக்கு நம்ம எப்படி வேணாலும் சந்தோஷப்படுத்திக்கலாம், எங்கே வேணாலும் போகலாம். அது உங்கள் கையில் இருக்குது, அது உங்கள் முடிவுக்கு உட்பட்டது. சரிங்களா? இனிமேல் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த 2025 ஆண்டையும் விட்டுட்டு இனி வரக்கூடிய ஆண்டுகள்ல நம்ம வேலை வாங்கிக்கலாம், அடுத்த ஆண்டு வேலை வாங்கிக்கலாம், அடுத்த தேர்வுல நம்ம வேலைக்கு போயிடலாம் அப்படின்னு தயவு செய்து எந்த எண்ணத்தையும் உங்களுடைய மனசுலையோ மூளையிலையோ புகுத்தாதீங்க.
இன்னும் இருக்கிற இந்த 6 மாசத்தை நம்ம சரியாக திட்டமிடலோட நேரம் வீணடிக்காமல் பயன்படுத்தினோம் என்றால் கட்டாயமாக 2025ஆம் ஆண்டு முடிவதற்குள் நம் கையில் அரசு பணிக்கான ஆணை நிச்சயம் இருக்கும். ஏனென்றால் 3 தேர்வு தொடர்ச்சியாக வருகின்றது. நம்முடைய இந்த சிலபஸ் மாற்றம் நமக்கு உண்மையாகவே ஒரு பெரிய வரப்பிரசாதம். அடுத்தடுத்த தேர்வும் ஒரே சிலபஸ் பாடத்திட்டத்தின் அடிப்படையில் இருப்பது ரொம்ப முக்கியமான ஒரு நல்ல செய்தி. என்ன ஒன்று, அந்தந்த ஸ்டாண்டர்டுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் கூடுதல் தகவலை நம்ம தெரிஞ்சுக்கணும். கூடுதல் தகவலை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு நம்மளுடைய தொடர் முயற்சியும் கடின உழைப்பையும் நேர மேலாண்மையும் சரியாக திட்டமிட்டு படித்தால் நிச்சயம் இந்த ஆண்டு முடிவதற்குள் நமக்கான அரசு வேலை நம்முடைய கையில் இருக்கும். புரியுதுங்களா? அடுத்த தேர்தல் நடைபெறும் போது நாம் வாக்கு செலுத்த போவதை விட தபால் வாக்கு செலுத்துவதை இலக்காக வைத்து படிக்க வேண்டும். ஸோ உங்களுடைய முயற்சி, உங்களுடைய எண்ணங்கள், உங்களுடைய கனவுகள் நிறைவேற வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.